நம்ம செடிகளுக்கு மண்புழு உரம், அதை தவிர NPK அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உரங்கள் கொடுத்துருந்தோம். கொடுத்து கரெக்டாக 15 நாட்கள் ஆச்சு. ஸோ செடிகள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஃபஸ்ட்டு நம்ம வீட்டு செம்பருத்தி செடியிலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். நிறைய பூச்சி இருந்துச்சு, அந்த குச்சி எல்லாமே கருப்பாயிடுச்சுன்னு சொல்லிட்டு உடச்சி விட்டுட்டேன். இதுக்கப்புறம் தான் வந்து மண்புழு உரம் கொடுத்தேன். அதில் இருந்து ஒரு 10 நாள் கேப்பில் NPK வந்து கரைச்சி ஊற்றிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய மொட்டுக்கள் இருக்குது, நிறைய புது தளிர், எந்த இடத்துலையுமே பூச்சி இல்லை. செடி வந்து இவ்வளோ செழிப்பாக பார்க்குறதுக்கு அவ்வளோ மனசு திருப்தியாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லை, அதுக்கு பக்கத்தில் இருக்க அரளி செடியும் கூட தான் பெருசாக அந்த குச்சியை வந்து உடச்சி விட்டுட்டேன். காரணம் காய் நிறைய வச்சிருச்சு, பூவே இல்லை அப்படின்றதுனால. இன்னொன்று தொட்டியில் வச்சுருக்கிறதுனால இப்படி நம்ம உடச்சி விட்டு தான் பராமரிக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் பெரிய செடிகள் தொட்டியில் வச்சு வளர்க்கணும் அப்படின்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பிரம்ம கமலம் செடி எத்தனூண்டு டப்பாவில் எவ்வளோ பெரிய செடி இருக்குதுன்னு பாருங்கள். இவங்க எல்லாருமே மாடியில் தான் இருக்காங்க. ரொம்ப புனிதமான செடி இது, வந்து நிறைய இடத்துல வளராது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம வீட்டில் நல்லாவே வளருது. கூடவே டிராகன் ஃப்ரூட்டுமே இந்த மண்புழு உரம், NPK, அதை தவிர வந்து நம்ம இடையில களை பிடுங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வேலைகள் தான் செஞ்சுருந்தோம். ஆனால் இந்த 15 நாள் கேப்பில் வந்து இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குதுன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். கூடவே பார்த்திங்கன்னா கொல்கத்தா ரோஸ் செடியும் நிறைய மொட்டு நிறைய பூ வச்சுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ சம்மரில் ரோஸ் செடி நிஜமாலுமே கொஞ்சம் நல்லா தான் வளரும். நம்ம இது தவிர கொஞ்சம் மட்டும் கேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், வேறு லெவலில் செடியை வளர்த்து கொண்டு வந்துடலாம். கோடை காலங்களில் பயப்பட வேண்டிய ஒரே விஷயம் இந்த வெயில் தான். அதுக்கு நம்ம கரெக்டாக தண்ணி கொடுத்துட்டு இருந்தாலே செடி வந்து நார்மலாக நல்லா வளர்ந்துரும். இருவாச்சி மல்லி செடி பார்த்திங்கன்னா நிறைய மொட்டு வச்சுருக்குங்க. காரணம் மண்புழு உரமும் NPKவும் மட்டும்தான். நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா வந்து சின்ன சின்ன தொட்டியில் இருக்க செடிகளுமே வந்து நிறைய மொட்டு வச்சுருக்கு. அதுவும் பஞ்ச் பஞ்சாக வச்சுருக்குதுங்க. ஒரு இடத்துல வந்து ஒரு 4 மொட்டு 5 மொட்டு அப்படின்ட்டு. அதை தவிர பார்த்திங்கன்னா நம்ம பால் அந்த ஒரு தொட்டியில் இருக்கிற நித்திய மல்லி செடி பதியம் வச்ச செடி தான். உரம் ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள் சைட்லேருந்து எவ்வளோ ஒரு புதுசாக தளிர்கள் வந்திருக்குன்னு. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மொத்தம் 3 செடி இருக்குது. இதை தவிர நம்ம வீட்டில் உள்ள கரும்புமே இலைகள் வந்து நல்லா செழிப்பாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் உள்ள மாதுளை செடியுமே வந்து நிறைய மொட்டு வச்சுருக்கு. இந்த ரோஸ் செடியும் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு புது தளிர்கள் வந்திருக்குன்னு தெரியும். சம்மரில் புது தளிர்கள் வரக்கூடியது தானே அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக வரும். ஆனால் வந்து செடியை கட் பண்ணி விட்டு வளர்த்தோம்னா வரும். நான் வந்து இந்த முறை கட் பண்ணி விடலை இன்னுமே. ஆனாலும் புது தளிர்கள் வந்திருக்குது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய உரங்கள் கொடுக்கணும் அப்படின்னு வச்சுருக்கேன். ஸோ அதை பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே இனி வந்துட்டு தான் இருக்கும். என்னென்ன உரங்கள் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறத நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியாக நம்ம வந்து மாடியில் செடி வளர்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லி செடி பதியம் வச்சது தான் வந்து சைடு ஃபுல்லாக வந்து கிளை வந்திருக்கு. அதை தவிர பார்த்திங்கன்னா நம்ம மாற்றி வச்ச இந்த திராட்சை கொடி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்கள். நம்ம வீடியோ போட்டிருப்போம், போட்டப்போ தான் மாற்றியும் வச்சோம். ஸோ ஒரு 20 நாள் கேப்புக்குள்ளே இவ்வளோ இந்த அளவுக்கு வளர்ச்சின்றது வந்து நிஜமாலுமே ஒரு நல்ல அறிகுறி தான். அதே போல் தொட்டியில் வச்சுருந்த இன்னொரு இருவாச்சி செடின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மல்லியும் வந்து மொட்டு வச்சுருக்கு. ஒரு இடத்துல மொட்டு வச்சுருக்கிறதுலேயே ஒரு 4 5ன்னு சொல்லிட்டு பஞ்ச் பஞ்சாக வச்சுருக்கு. நிஜமாலுமே வந்து இது ஒரு மனசுக்கு திருப்திகரமான கோடைகால ஆரம்பம்னு சொல்லிடலாங்க. இனி கண்டிப்பாக அடுத்தடுத்து உரம் கொடுக்குற வீடியோ வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.